திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையில் இளைஞர்கள் மதுபானம் வாங்கிவிட்டு அதற்கு tasmac ஊழியரிடம் பில் கேட்டுள்ளனர். பில் தர முடியாது என tasmac ஊழியர் மறுத்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் இளைஞரின் செல்போனை கடை ஊழியர் தட்டிவிட்டு தகாத வார்த்தையில் பேசியுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஆ என்ன பில்லு கடை? இப்போ பில்லு போட்டு கொடு.
வேணாம்.
ஆ
ஏன்னா எடுத்து
எவ்வளோ காசு
அப்புறம் என்ன நீ பேசுறீங்க?
எடுத்துங்க, எனக்கு வேணாம். பில் எடுங்கண்ணே. அது என்ன ரேட் இருக்கு, எம்ஆர்பி ரேட்டு பில் போட்டு கொடுங்க.
ஆ
இந்த இருக்கு பாரு, பார்த்துக்க. காசு
எவ்வளோ வாங்குறதோ அது போட்டு கொடு.
கடை நம்பரு போட்டு பில் நம்பர் போட்டு எனக்கு கொடுங்க.
இப்பெல்லாம் பில்லெல்லாம் போட முடியாது.
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்படிலாம் போடக்கூடாது எங்களுக்கு சொல்லக்கூடாது.
இப்போ நான் கேட்டேனப்பா,
ஏன் பில்லு போடு? ஏன் எல்லாம் பில்லு போட்டு கொடுக்க சொல்லியிருக்கு, எதுக்கு ஏன் போட முடியாது? போட்டு கொடுங்க எங்களுக்கு.
லைட்டாக போட்டு தரேன்.
எதை வேணா ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணிக்கங்க.
ஏன் நைட்டே போட்டு கொடுக்கணும்?
என்ன ஆன் பண்ணுங்க கேட்குறோம், ரூல்ஸாக கேட்குறோம்.
ஆள் கூட போட்டுக்கணும்.
கேளுங்கப்பா, அப்பா நல்லா கேட்டுக்கங்க.
ம்
பில்லு போட்டு கேட்குறேன், பில்லு போட முடியாங்கிறப்பெல்லாம் கேட்டுங்கல்ல. ஆ
எவ்வளோ காசு கொடுத்துருக்க அதை சொல்லு.
ம் காசு என்ன முந்நூறுவா காசு கொடுத்துருக்கேன்.
இந்த காசு போட்டுருக்கோம்ல, முந்நூறுவா காசு போட்டு போடுங்க.
முந்நூறு எவ்வளோ காசு அதை தூக்கி எறிகிற
ஆ
என்னது காசு போட்டு ரெடி பண்ணி. அண்ணே எங்கே வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
என்ன கேட்குறேன்னு சொன்னேன். யாரும்
சரி வா,
நோ, எல்லாம்
இல்லை, அவர் மாமா தான் அவரு.
சரி வா,
இருந்தாலும் முடிய மாட்டாரு.
தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவங்க பேசுகிற தப்பு.
சரி வா வா, சரி வா வா.
என்ன என்ன பண்ணுது?
ரெடி. ஐயோ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ வீடியோ எடுத்துக்கங்க, எனக்கு பில்லு போட்டு காசு கொடுங்க, அவ்வளோதான்.
ம் நீ எவ்வளோ காசு கொடுக்க வந்தா அதை போடி, காசு போடி. எவ்வளோ காசு கொடுத்துருக்க, எவ்வளோ காசு எடுத்துக்க சொல்லு.
ஐயோ நீ நீ யார் வேணா இருங்க, நீ யார் வேணா இருங்க, தேவையில்லாமலாம் பேசல.
நீ எவ்வளோ தம்பி தேவையில்லாமல் பேசாத. நான் அவன்கிட்ட பேசுகிறேன், மாமன்ட்ட பேசிக்காத.
அசோக் விடு, நான் வாங்குறேன் சரக்கு. நான் நான் சரக்கு வாங்குறேன், எனக்கு பில்லு போட்டு கொடுங்க.
நீ வாங்கலப்பா, நீ வாங்கலை, சரக்கு வாங்கலை, நீ வாங்கலைன்னு சரக்கு.
நான் வாங்குறேன் பில்லு போட்டு எனக்கு. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், பில்லு போட கொடுங்க.
நீ எடு, நீ எடு தம்பி.
உங்கள் பேர் செய்தி தானே, போட்டு கொடுங்க.
ஆ
தம்பி ஏ வாம்பே
ஏன் ஒன்று அதனால தப்பு இல்லை, எடுங்க. அதனால ஒன்றும் தப்பே எடுங்க, எடுங்க எடுங்க.
ஆ நீ இது எடுக்க முடியல, நாங்கள் எடுக்க மாட்டோமா?
அதெல்லாம் எடுத்து என்ன பண்ண போறீங்க?
எடு எடு. ஆ நீ நீ எடுத்து என்ன பண்ண போற?
என்ன என்ன எங்கள்கிட்ட என்ன டிபார்ட் சொல்லுவீங்க? டிபார்ட் என்ன சொல்லுவீங்க?
நீ என்ன என்ன பண்ண போற?
நான் காசு கொடுங்க, பில்லு போட்டு கொடுங்குறேன்.
இந்த அதான் சரக்கு எவ்வளோ காசு கொடுத்த?
இது அரசு மதுபான கடை, இந்த ரூல்ஸ் நம்பருக்கு நம்பருக்கு எனக்கு போட்டு கொடுங்க, கடை நம்பர் போட்டு கொடுங்க, பில்லு கொடுங்க.
ஆ சரி, இதை எடுத்து இப்போ ஒழுங்கா காசை முதல்ல கொடு, மரியாதை கொடுத்து அட்டை புட்டி இதெல்லாம் தூக்கி போடாத. முதல்ல நீ டீசெண்டாக நடந்துக்க, டீசெண்டாக நடந்துக்க.
மாப்பிள மாப்பிள எடுங்க மாப்பிள, அது கொடுங்க, பில்லோட கொடுங்க.
நீ முதல்ல எடு, எடுத்து ஒழுங்கா கொடு.
பில்லு போட்டு தர கேளுங்க, பில்லு எடுங்க, பில்லு போட்டு கொடுங்க.
ஆ கொண்டா,
ஏ வாம்பே ஆம்பே
இந்த கொடு கொடு கொடு
பில்லு மச்சான், பில்லு எடுற மாப்பிள, பில்லு வாங்கு. அவ்வளோ பார்த்து போடு
கொண்டா.
கொடுங்க. எவ்வளோ போட்டு கொடுத்தா
முந்நூறுவா.
பில்லு போடுங்க.
இந்திரா இந்திரா வாங்க, இந்திரா. சரி வாங்க.
ஆ போங்கம்மா, நீங்கள் நீங்கள் போனால் நீங்கள் கடைக்கு போங்க, அதெல்லாம் உங்களாம் டிஸ்டர்ப் பண்ணல.
நீ வாம்பே, நீ வாம்பே போடு.
எடுங்க எடுங்க, சரக்கு கொடுங்க எனக்கு.
சரக்கு இல்லைப்பா.
நண்பர்களே பார்த்துங்க, முந்நூறுவா மூணு நோட்டு இருக்குது. எனக்கு இது வேணும், one eight five forty eight வேணும். கொடுங்க, போட்டு கொடுங்க. கொடுக்க முடியாத அப்புறம் ரியாக்ஷன் பண்ணிக்கும்.
ஏ தம்பி, ஏ வாம்பி வாங்கிட்டு போம்பியா, இப்போ போட்டு கொடுப்பாங்க வா.
இல்லை இல்லை எடுங்க எடுங்க. ஐயோ நான் யாருக்கு அனுப்புறேன் பாருங்க. இல்லை இல்லை ரியாக்ஷன் பண்ணுறாரு.
இந்த அப்படி இதை பிடி தம்பி, இதை பிடி,
பில்லு போடுங்க, பில்லு கொடுங்க,
இந்த பிடிப்பா, காய்ச்சி பிடி.
பில்லு கொடுங்கண்ணே.
பில்லு இப்போ போட முடியாது தம்பி.
என்ன பில்லு கொடுங்கண்ணே, ஏன் கொடுக்க கொடுக்க மாட்டேங்கிற?
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, உனக்கெல்லாம் தெரியாத மாதிரி பேசாத.
இல்லை இல்லை அசோக்குறேன். ஏய் கம்முன்றா.
ஆ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.